அண்ணன், அண்ணி எங்க இருந்தாலும் நல்லபடியா வீட்டுக்கு வந்துடணும். நீங்க தானே அவங்களுக்கு பாதுகாப்பா அவங்க கூடயே இருக்கணும். எங்க எல்லாருக்காகவும் கஷ்டப்படுறது அண்ணி தான். தயவு செஞ்சு அண்ணியை நல்லபடியா எங்களுக்கு மீட்டு கொண்டு வந்துருங்க.
வந்துருவா சாணி இரு. ஆ, ஆட்டோ சத்தம் கேக்குது, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா, சித்தி, அம்மா,
ஆ,
மா,
அக்கா,
மா,
மா, மா,
அக்கா, என்னக்கா
மா, என்னம்மா ஆச்சு?
என்னமாச்சு? அம்மா, அம்மா, என்னமாச்சு?
என்னக்கா ஆச்சு? அக்கா ஏன்க்கா அழுவுற?
அம்மா,
ஏன்க்கா அழுவுற சொல்லுக்கா. அக்கா, அக்கா, தனத்துக்கு என்னதான்க்கா ஆச்சு? தனா எங்க?
அம்மா, அன்னைக்கு என்னமாச்சு? எதுக்குமா அழற? என்ன ஆச்சுன்னு சொல்லுமா.
அம்மா, எதுக்குமா அழுதுட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
அம்மா, என்னம்மா ஆச்சு? தனத்துக்கு என்ன ஆச்சு? ஏன் அக்கா இப்படி அழுவுது?
ஐயோ, எங்க எல்லாருக்கும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
தனமோட ஆட்டோல ஏதேதோ போதைப் பொருள் இருக்கிறதா சொல்லி அவளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஐயோ
அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்மா, தனம் வண்டியில போதைப் பொருள் இருக்கிறதா சொல்லி அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தனத்துக்கும் இதுக்கும் கண்டிப்பா எந்த சம்பந்தமும் இருக்காதுன்னு நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். ஆனா அவங்க எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவளை ஜட்ஜு வீட்டுக்கு கூட்டு போக போறோம், ரிமாண்ட் பண்ண போறோம்னு என்னென்னமோ சொல்றாங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியல.
நாம தான் இந்த வீட்டுல ஃப்ராடு செயின் இருக்கிற கைன்னு நினைச்சா நம்ம அண்ணி நம்மளோட பெரிய டீலிங்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கு போல இருக்கே. போதைப் பொருள் விஷயத்துல சிக்கியிருக்காங்க. ஓ, இதை வச்சுதான் வீடு கட்டுறேன் அது இதுன்னு பந்தா காட்டிட்டு இருந்துச்சோ.
ஐயோ தனம், நான் என்ன பண்ணுவேன்?
என்னம்மா?
என் மருமக மேல வீண் பழிய சுமத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. ஐயோ மூர்த்தி, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. தனத்தை எப்படி வெளியில கொண்டு வர போறேன்?
அக்கா, சண்முக மாமா எங்க?
அவரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு காலையில வக்கீலோட வரேன்னு சொல்லிருக்காருமா. இப்ப அவர் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காரு.
அக்கா.